துன்புறுத்தப்பட்டாலும் கைவிடப்படுவதில்லை, வீழ்த்தப்பட்டாலும் அழிந்து போவதில்லை. இரண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். அதாவது ஆண்டவர் இயேசுவுக்காக நம்ம எப்படிப்பட்ட துன்பங்களெல்லாம் அடையிறோம் அப்படின்றத நம்ம யோசிச்சு பாக்குறாங்க. ஒருவேளை இது பேச்சளவுல சொல்லிட்டு ஆண்டவருக்காக நான் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நம்ம பல நேரங்கள ஒரு ஓரளவு நம்ம வந்து வார்த்தையினால சொல்லிட்டு நம்மளுடைய செயல்பாடுகளை அது இல்லாமல் காணாமல் போகுதுங்க. இப்போ ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா, நம்முடைய முன்னோர்கள்லாம் நல்ல ஆரோக்கியமா நீண்ட காலம் வாழ்ந்தாங்க. அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்னா இயற்கையான உணவு முறைகளை சாப்பிட்டாங்க, ரசாயனமற்ற உணவுப் பொருட்களை அவர்கள் பயன்படுத்தினாங்க. எல்லாவற்றுக்கும் மேலாய் மண்பானை மண் சட்டியில உணவை தயாரித்து சாப்பிட்டாங்க, அடுப்பில் சமைத்து சாப்பிட்டாங்க. இப்ப இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுடைய உடலுக்கு பல விதமான நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுத்தது. எந்த நோய் நொடிகளுக்கும் அவங்க ஆளானதே கிடையாது. நம்ம பழைய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, ஒரு சின்ன தலைவலி கூட எனக்கு வந்தது இல்லைன்னு. அப்ப எப்படி அவங்க இருந்திருக்காங்க, இதுதான் அதோடைய ரகசியம். அப்போ இயற்கையோடு ஒன்றித்த ஒரு வாழ்வு, இயற்கையான பொருட்களை வைத்து அவங்க சாப்பிட்டாங்க ஒன்று. இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, அந்த அப்போ மண் பானையில அவங்க சமைக்கிறான்னு வச்சுங்களேன், அப்ப அதை அதை எப்படி தூக்கிட்டு வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா எடுத்துட்டு வருவோம், போட்டா உடஞ்சிரும். இன்னொன்று அதுக்குள்ள இருக்கிற சமையல் செய்த அந்த பொருட்கள் அது வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப பொக்கிஷமா இருக்கும். இப்ப இதை எதை சொல்றாரு பவுல் அப்படின்னா, நாம எல்லாம் மண்பாண்டங்க மண்பாண்டங்களை போல நமக்குள்ள பொக்கிஷமா இருக்கிறவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்போ ஆண்டவர் நமக்குள்ள பொக்கிஷமா இருக்கிறதுனால நாம வந்து ரொம்ப கே ரொம்ப கே ஆண்டவரை பத்திரமா இதை வந்து அழகா கேரி பண்றோம், நம்ம வாழ்க்கையில சுமந்து செல்றோம். அது மட்டுமல்ல, எந்த சூழலிலும் ஆண்டவர் இயேசுவுக்காக அந்த மண் நம்ம வந்து உடைக்கப்படுறோம். மண் சட்டி எப்படி எந்த சூழல கீழே போட்டா உடையும், அது போல ஆண்டவரை சுமந்து செல்கிற நாம, ஆண்டவரை உள்ளத்தால ஏற்றுக்கிற நாம, ஆண்டவருக்காக நாம் நொறுக்கப்படவும் நாம் உடைக்கப்படவும் ஆயத்தமா இருக்கணுங்க. இதுதான் வந்து இதோட இது மிகப்பெரிய ஒரு அறைகோல் நிறைந்த ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை தான் அன்றைக்கு அநேக அப்போஸ்தலர்கள், அநேக ஆண்டவருடைய மிஷினரிகள் இதை வந்து சுமந்திருக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையில செயல்படுத்தி இருக்கிறாங்க. நாமும் ஆண்டவர் இயேசுவுக்காக உடைக்கப்படவும் ஆண்டவர் இயேசுவுக்காக நசுக்கப்படவும் நம்ம கையளிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளை எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசுவினுடைய வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக.